அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி, குறள் எண் முன்னூத்தி எண்பத்தி நாலு. அறனிழுக்கா அல்லவை நீக்கி மறனிழுக்கா மானம் உடைய தரசு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அறத்திலிருந்து வழுவாது அறமல்லாதவற்றை நீக்கி வீரத்தில் குறைபடாத மானத்தை உடையவரே சிறந்த அரசராவார் என்று இந்த குறள் பொருள்பட அமைந்திருக்கிறது. அதாவது அரசன் வந்து வீரத்தில் சிறந்தவனா இருக்கணும், அதே சமயம் மானம் காப்பவனாகவும் இருக்கணும், அதே சமயம் அறத்தை உடைய ஒரு செயல் வீரராகவும் இருக்க வேண்டும் என்பது இந்த குறளின் பொருள். அதாவது அரசாட்சி செய்யக்கூடிய தகுதி என்ன என்று பார்த்தால், முக்கியமாக அறம் செய்யும் பழக்கம் மன்னருக்கு இருக்க வேண்டும். அறநெறியில்லாத செயல் நாட்டிற்குள் தென்பட்டால் அச்செயல்களை அழிப்பது மட்டுமல்லாமல் அதற்கான காரணியை வேரோடு பீத்தி எறிய வேண்டும். இதற்கெல்லாம் துணிவும் வீரமும் ரத்தத்தில் ஊறி இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, முக்கியமானது ஒன்று இருக்கிறது, அதுதான் மானம். தான் செய்யும் செயலால் மானம் போகாதவாறு இழுக்குடைய செயல்களை ஒருபோதும் செய்யக்கூடாதவாறு காப்பாற்றக்கூடிய மானம் அரசருக்கு இருக்க வேண்டும். இந்த நான்கும் நாட்டை ஆளும் அரசருக்கு தவறாமல் இருந்தால் அந்த அரசு ஒரு உத்தரவாதமான ஆட்சியை முறைக்கு உரிய அரசு என்பதையே அறநிழுக்கா தல்லவை நீக்கி மரநிழுக்கா மானமுடைய தரசு என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு அரசருக்குரிய நற்பண்புகளை எல்லாம் இந்த குறள் மூலமாக விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.